Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சாமியாரை கூப்பிட்டு வீட்டுல பூஜை செஞ்சிட்டு இருக்கும்போது முத்துக்கே சாமி வந்த மாதிரி ஆட ஆரம்பிக்கிறாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. முத்து அப்படியே ஐயனார் சாமி வந்தா மாதிரி நாக்க மடிச்சுக்கிட்டு கீழே கிடக்குற சாட்டையை எடுத்து கையில வச்சுக்கிட்டு அந்த ஆட்டம் ஆடுறாரு. ஏய், யாருகிட்ட வந்து பொய் சொல்றீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துறாரு. அண்ணாமலையும் விஜயாவும், ஏய் இவன் என்ன, இவனுக்கு எதுக்கு சாமி வருது, இவன் ஏன் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு விஜயா பேசும்போது அண்ணாமலை சொல்றாரு, ஏ விஜயா அமைதியாரு, முத்து மேல சாமி வந்திருக்குதுன்னு வந்த பூசாரியே சொல்றாரு, அப்புறம் என்ன நீ இந்த பேச்சு பேசுற, அமைதியாரு அப்படின்னு அண்ணாமலையை அதட்டிடுறாரு. பூஜைக்காக உட்கார்ந்திருக்க ரோஹிணி அப்படியே பயத்துல எந்திரிச்சு போய், மீனா மீனா சொல்லுங்க மீனா, ஐயோ நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே இந்த டிராமாவை பண்ணணும், மீனா பிளீஸ் மீனா, முத்து சாட்டை வச்சிருக்காரு, என்னைய அடிச்சிட போறாரு, மீனா நீங்க சொன்னீங்கன்னா முத்து கேப்பார்ல அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் நீங்க பயப்படாம இருங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி மீனா தயாராகி முத்து கிட்ட போகும்போது, ஏய் வா இங்க வா அப்படின்னு முத்து ரோஹிணிய கூப்பிடுறாரு. அப்பவும் சாமி ஆட்டம் ஆடிக்கிட்டே நிக்கிறாரு. ரோஹிணி பின்ன கட்டிக்கிட்டே மீனாவை முன்ன தள்ளிக்கிட்டு அப்படியே பம்மி பம்மி வர்றாங்க. மீனா வந்து, இங்க பாருங்க சாமி, ஏங்க இங்க பாருங்க, இதெல்லாம் வேணாங்க சாமி, எந்த சாமி நீங்க வந்திருக்குது அப்படின்னு கேக்கும்போது முத்து கையில வச்சிருக்க சாட்டைய வச்சு ரோஹிணிய ஒரு அடி, மீனாவை ஒரு அடி அடிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, டே முத்து, மீனாவை எதுக்குடா அடிக்கிற, ரோஹிணிக்கு தானே பேய் பிடிச்சிருக்கு. முத்துவும் விடாம மீனாவுக்கு 4 அடி குடுக்கறாரு. மீனாவும் கத்தி கதறிக்கிட்டு அவங்களோட கட்டில போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. யாருக்கிட்ட போய் சொல்லி ஏமாத்தலான்னு பாக்குறீங்க, என்ன என்ன டிராமா இது, உண்மைய சொல்லுங்க, ரெண்டு பேரும் உண்மைய சொல்லுங்க அப்படின்னு முத்து கத்துறாரு. மீனாவும் ரோஹிணியும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு அப்படியே பயத்துல இருக்க பொருள்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ரோஹிணி கேக்குறாங்க, மீனா என்ன மீனா? எனக்கு தேவைதான் ரோஹிணி, உன் கூட சேர்ந்து உன் பொய்க்கு நான் துணை வந்தேன் பாத்தியா, உன்னை பத்திய விஷயம் தெரிஞ்ச உடனே நான் வீட்டுல சொல்லியிருக்கணும், நான் சொல்லலைல, அதனால்தான் சாமி என்னையவும் சாட்டியால 4 அடி அடிச்சிருச்சு, உன்னைய அடிக்கிறதுல நியாயம், என்னைய எதுக்கு அடிக்கணும் அப்படின்னு மீனா கத்துறாங்க. மீனா ரொம்ப வலிக்குது மீனா, சொல்லுங்க, முத்துக்கிட்ட அடிக்க வேணாம்னு சொல்லுங்க. ஏய் நீ சொன்ன பொய்க்கு இந்த 4 அடியெல்லாம் பத்தாது, இன்னும் 40 அடி குடுக்கலாம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. விஜயா உடனே, பாத்தீங்களாங்க, இதுக்குதான் இந்த குட்டி சாத்தானா வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்க அப்படின்னு சொன்னது. முத்து மீனாவை 4 அடி அடி, அவ தானே இந்த கிருஷ்ண வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தா, அவளால் தான் வீட்டுல அவ்வளவு பிரச்சனையும் வருது அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அண்ணாமலையும், ஏ விஜயா எந்த நேரத்துல எதை பேசுற, என்னங்க இப்ப கூட இத பேசக்கூடாதா, நான் உண்மையத்தானே பேசுறேன், இந்த குட்டி சாத்தான வீட்டுக்குள்ள கூட்டு வந்தீங்க, இந்த பையனுக்கு பேய் பிடிச்சிருக்கோ இல்லையோ தெரியல, ஆனா இந்த பையனோட அம்மான்னு சொல்லி ரோஹிணிக்கு பேய் பிடிச்சிருக்கு. துபாய் பேய் இந்த ஆட்டம் ஆடும்னு யாருக்குங்க தெரியும்? மனோஜ புடிச்சு அந்த ஆட்டம் ஆடுது. மனோஜ் பயத்துல என்கிட்ட வந்து ஒப்பாரி வைக்கிறான். ரோஹிணி கிட்ட போகவே பயமா இருக்கு, ரோஹிணிய பார்த்தாலே பயமா இருக்குன்னு. அதுக்காக இந்த பையனை, அதுக்காக இந்த கிருஷ்ணன்ற பையனை மனோஜ் என்ன தான் பையனா ஏத்துக்கிற முடியுமா? எந்த பேய் பிடிச்சாலும் சரி, எங்க ஊர்லயும் சாமி ஆடுறவங்க இருக்காங்கல்ல, பேய் ஓட்டுறவங்க இருக்காங்கல்ல, அதுக்காக தான் நான் சாமியார வர வச்சேன். முத்து நல்ல வேலை, பேய் ஓட்டுற மாதிரி சாட்டையை எடுத்து ரெண்டு பேருக்கு அடிச்சிருக்கான். நல்லாதான் இருக்கு. இதுக்கு ரோஹிணி அடிச்சிருக்க கூடாது, மீனாவை தான் இன்னும் 4 அடி அடிக்கணும் அப்படின்னு விஜயாவும் தன்னோட வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்டு இருக்காங்க. முத்து மீனாவை கூப்பிடுறாரு. ஏய் இங்க வா அப்படின்னு. இல்ல வரமாட்டேன், இல்ல நான் வரமாட்டேன். ஏய் வர்றியா என்ன அப்படின்னு முத்து அதட்டி கூப்பிடுறாரு. என்ன சொல்லு அப்படின்னு கையில இருக்க சாட்டைய மீனாவோட கழுத்துல போட்டு அப்படியே துண்டை மடிச்சு புடிக்கிற மாதிரி சாட்டைய கழுத்துல வச்சு புடிச்சுக்கிட்டு சொல்லு, உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு அப்படின்னு முத்து கத்துறாரு. மீனா அப்படியே ரோஹிணிய திரும்பி பாக்குறாங்க. ஏய் அங்க எதுக்கு பாக்குற, நேத்து எதுக்கு மகேஸ்வரி வீட்டுக்கு போன அப்படின்னு முத்து கேக்கும்போது மீனா முத்துவ திரும்பி பாக்குறாங்க. என்னங்க சாமி எப்படி இப்படி எல்லாம் கேக்கும் அப்படின்னு மீனா கேக்கும்போது, நான் தான் சாமி ஆடவே இல்லையே, உங்ககிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு தான் இப்படியா சாமி ஆடுற மாதிரி நாடகம் பண்ணேன். ஏன் நீங்க மட்டும்தான் நாடகம் நடிப்பீங்களா? நீங்க மட்டும்தான் பேய் புடிச்ச மாதிரி ஆடுவீங்களா? பார்லர் அம்மா பேய் புடிச்ச மாதிரி டிராமா பண்ணும் போதே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. அது எப்படி பேய் மனோஜ மட்டும்தான் மிரட்டுமா? வீட்டுல இருக்க மத்தவங்க கிட்ட எல்லாம் சாதாரணமா நடந்துக்கிற பார்லர் அம்மா மனோஜ் கிட்ட மட்டும் எப்படி அந்த பையன்ட்ட அன்பா நடந்துக்கோ, உன் பையன் மாதிரி பாத்துக்கோன்னு சொல்லி மிரட்ட முடியும்? மனோஜ் என்கிட்ட சொல்லி புலம்பும் போதே இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சந்தேகப்பட ஆரம்பிச்சேன். பார்லர் அம்மாவை ஃபாலோ பண்ணேன். பார்த்தா பார்லர் அம்மா மகேஸ்வரி வீட்டுக்குள்ள போச்சு. சரி, ஆனா நீ எதுக்கு மகேஸ்வரி வீட்டுக்குள்ள போன? எனக்கு அங்கேயே சந்தேகம் ஆரம்பிச்சிருச்சு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டிராமா பண்றீங்களா அப்படின்னு முத்து கேட்ட உடனேயே மீனா எதுவுமே சொல்லாம அப்படியே வாயை முடிக்கிறாங்க. இங்க பாரு மீனா, நான் சாமியாடி சாமி மாதிரி வந்தாவாது உண்மையை நீ சொல்லுவைன்னு நினைச்சேன். ஆனா பார்லர் அம்மாவை பத்திய ஏதோ ஒரு ரகசியத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டு எங்க எல்லார்கிட்டே சொல்லாம மறைச்சுக்கிட்டு தெரியற. இதுக்கு மேலையும் இத நீடிக்க விட முடியாது. அப்பா நீ கேளுப்பா அப்படின்னு முத்து கத்துறாரு. அப்பவும் அண்ணாமலை, டேய் என்னத்தடா கேக்குறது, இவங்களா வாய் திறந்து சொன்னாதானே என்னன்றா கேட்க முடியும் அப்படின்னு கேக்கும்போது மறுபடியும் மீனா கழுத்துல போட்டிருந்த சாட்டைய உருவி ரோகிணிய ஒரு அடி அடிக்கிறாரு முத்து. பார்த்தா கிறிஷு வேகமா ஓடி வந்து, முத்து மாமா அவங்கள அடிக்க வேண்டாம், பாவம் அம்மா, அம்மாவை அடிக்க வேணாம் அப்படின்னு அழுகுறான். உடனே ரோகிணி, இல்ல முத்து, அவங்க அம்மா கல்யாணியோட பேய் என் உடம்புல இருந்துச்சுல, அதத்தான் அடிக்க வேணாம், விரட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி கிறிஷ அழுகுறான்.
அதானே கிரிஷ் அப்படின்னு ரோகிணி கேக்கும்போது கிரிஷும் ரொம்ப நல்ல புள்ள மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறான். முத்து கிரிஷ கூப்பிட்டு முன்னாடி நிறுத்தி, இங்க பாரு கிரிஷ், இப்ப நீ உண்மைய சொல்லலன்னு வையே, இந்த ரோஹிணி ஆண்டிக்கும் மீனா ஆண்டிக்கும் ரெண்டு பேருக்குமே பேய் புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற சாமியாரு நல்ல கம்பிய பழுக்க காய வச்சு ரெண்டு பேர் கால்லயும் சூடு போட போறாரு. இப்ப நீ உண்மைய சொல்லிட்டீன்னா ரெண்டு பேரும் தப்பிப்பாங்க, இல்லன்னு வை மீனாவுக்கு ஒரு கால்ல சூடு, அந்த நிக்கிறாங்களே ரோஹிணி அவங்களுக்கு ரெண்டு கால்லயும் சூடு வைக்க போறாங்க. ஏன்னா ஒண்ணு பொய் சொன்னதுக்கு, இன்னொன்னு உங்க அம்மா கல்யாணியோட பேய் புடிச்சிருக்குல்ல அதுக்காக சூடு போட்டா பேய் ஓடிருமா அப்படின்னு முத்து சொன்ன உடனே, இல்ல முத்து அங்கிள் நான் உண்மையை சொல்லிடுறேன், அம்மாக்கு சூடெல்லாம் போட வேணாம் அப்படின்னு கிறிஷு அழுதுகிட்டே சொல்றான். டேய் உங்க அம்மா பேய் தானடா, பேய்க்கு எப்படிடா வலிக்கும்? இல்ல முத்து அங்கிள், அம்மா பேயெல்லாம் கிடையாது, எங்க அம்மா கல்யாணி அம்மா அப்படின்னு வேகமா கிறிஷு போய் ரோகிணிய கட்டி பிடிச்சுக்கிறான். அம்மா உனக்கு சூடு போட வேண்டாம்மா, உனக்கு ரொம்ப வலிக்கும்ல, முத்து மாமா சாட்டையால அடிக்கும் போதே நீ ரொம்ப அழுத, எனக்கு அதை பாத்துக்கிட்டே தாங்க முடியல, பாவம் அம்மாக்கு சூடு போட வேணாம் அப்படின்னு கிறிஷ் அழுகுறான். விஜயா உடனே, டேய் என்னடா உங்க அம்மாவோட பேய் தானே புடிச்சிருந்துச்சு, நீ என்ன ரோஹிணிய பார்த்து அம்மான்னு கூப்பிடுற? இல்ல பாட்டி, இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு கிறிஷ் சொல்றான். விஜயாவும், என்ன ரோஹிணி என்ன சொல்றான் இவன்? ஒண்ணு இல்ல ஆண்டி, அது வந்து அந்த கல்யாணின்ற பேய் புடிச்சிச்சுல அதுக்குதான். அதுக்குதான் கிறிஷு கூட்டிக்கிட்டு வாடா, உங்க அம்மாவை தனியா பிரிக்கணும், பார்லர் அம்மாவை தனியா பிரிக்கணும், அப்படின்னா ரெண்டு கால்ல மட்டும் இல்ல அந்த வாயிலையும் ஒரு சூடு போடுவோம் அப்படின்னு முத்து சொன்ன உடனே, அம்மா உண்மைய சொல்லிருமா, நீ தான் கல்யாணின்ற விஷயத்த உண்மைய சொல்லிருமா அப்படின்னு கிறிஷ் அழுகுறான். இத பாக்குற எல்லாரும் அப்படியே ஆச்சரியத்துல அதிர்ந்து போய் அப்படியே எந்திரிச்சு நிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.